Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து கருவேப்பிலை பருப்பு பொடி உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது கால் ஸ்பூன் வெந்தயம், நாலு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகா, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி சேர்த்து இது மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அது கூட அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துட்டு இது மாதிரி நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. இப்போது நான் அஞ்சு பல் பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் உருளைக்கிழங்க தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் மட்டும் வெந்தால் போதும். அதையும் சேர்த்துட்டு இது மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை பருப்பு பொடியை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அந்த பவுடர் வந்து உருளைக்கிழங்குல ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மேலே வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.